இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
தனுசு ராசிக்காரர்கள் எதையெல்லாம் செஞ்சால் 2026 வெற்றிகரமாக வச்சுக்க முடியும்? இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். ஜெய் ஆஞ்சநேயா. ஜூன் மாதம் 8ஆம் இடத்துல மறையிற வரைக்கும் உங்களுக்கு சிக்கல் கிடையாது. இந்த ஒரு வருடத்துல இந்த கேது வலை கிரகம்ங்கிறது எதுக்கு இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் காதல் பிரச்சனைகள் வரும். உத்தியோக இடத்துல குறியீடுகளில் பெண் நாயை சொல்றாங்க. பெரும்பாலும் நாய்களுக்கெல்லாம் நீங்க உணவு கொடுத்தா, பூராடம் நூலாடாதுன்னா நூல்னா படிப்பு, பெரும்பாலும் படிக்க மாட்டாங்க. கண்டகச்சனி வேற உங்களுக்கு 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு சனி பகவான். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகையில் மாலை போட்டு இதை அடுத்த வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, எப்படினாலும் சரி, இந்த 2026 இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணார். தொடர்ந்து ஐயப்ப வழிபாடுகள், வயிறு சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட, கல்லீரல், அதே மாதிரி இந்த கிட்னி சம்பந்தப்பட்ட. உலகெங்கிலும் இருக்கும் IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2026 பலன்கள் நட்சத்திர ரீதியான, நட்சத்திர ரீதினாலும் அது ராசி ரீதியான பலன்கள் தான். ஃபார் எக்ஸாம்பிள், தனுசு ராசிக்காரர்கள் எதையெல்லாம் செஞ்சால் 2026 வெற்றிகரமாக வச்சுக்க முடியும், என்னென்னலாம் ஆக்டிவிட்டி பண்ணணும், என்னென்ன கோயிலுக்கு போகணுங்கிறத பற்றிலாம் நம்ம சொல்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மொத்தம் 3 நட்சத்திரங்கள்ங்க. ஒன்று மூல நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், பூராட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். இது மூன்றும் சேர்ந்தது தான் தனுசு ராசி. ஸோ இந்த தனுசு ராசிக்குரிய செக்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவ்வகையில் முதல் நட்சத்திரமாகப்பட்ட மூல நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். இதனுடைய நட்சத்திராதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். தனுசுனாலே குரு தான், அப்படி கிடையாது, நட்சத்திர ரீதியாக மாறும். இப்போ நம்ம நட்சத்திரப்படி போகிறோம். ஸோ இப்போ மூலம் 1 2 3 பாதங்கள் மட்டும். பெரும்பாலுமே ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு இதனுடைய உண்மையான விளக்கம் தெரியாது. ஆனி மாதம் வருகின்ற மூல நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் அரசாளக்கூடிய யோகமுடையவை அப்படிலாம் சொல்லுவாங்க. ரொம்ப டீப்பாலாம் போனீங்கன்னா மகத்தில் பிறந்தால் ஜெகத்தியாளுக்கெல்லாம் பெரிய பெரிய விளக்கங்கள்லாம் இருக்குது. நட்சத்திர குறியீடு நம்ம ஐபிசி நம்ம தம்புலேயே பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திர குறியீடு வச்சுருப்பாங்க. அதுதான் அதனுடைய சிம்பல். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஆனி மாதம் பெண் மூலத்தில் பிறந்தால் அது யாரோ ஒருத்தர் பெண் மூலம் நிர்மூலம் எழுதிட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மூல நட்சத்திரத்துக்கு இது ஒரு பெரிய அவப்பெயர்.
அப்படிலாம் எந்த குணமும் இந்த நட்சத்திரத்துக்கு கிடையாது. இவங்க சும்மா ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க. அப்போது இதன் வடிவம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்குசம் மாதிரி இருக்கும். யானை தலை மேலே குத்துற ஒரு அங்குசம் மாதிரி இருக்குமா இந்த நட்சத்திரம். சிங்கத்தினுடைய வால் மாதிரி இருக்கும், யானையோட துதிக்கை மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் நிறையா அந்த நட்சத்திர வடிவத்தை பற்றிலாம் நம்ம சொல்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். ஜெய் ஆஞ்சநேயா. இதுக்காகவே உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட் கொடுக்கலாம். ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம். ஸோ இவரை பக்கத்தில் வச்சிருக்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு மந்திரிகள்லாம் பெரிய அந்த பிஏலாம் வச்சுருப்பாங்க பாருங்கள். இது நோட் சொல்லிகிட்டே வருவாங்க, காரில் வரும்போது நோட்ஸ் கொடுத்துட்டே வருவாங்க. அந்த அங்கே இறங்குறதுக்குள்ளே அவங்க அடுத்து அவங்க மத்தியானம் மீட்டிங்குள்ளே அதெல்லாம் கிளியர் பண்ணிடுவாங்க. சொன்ன 10 ஆக்டிவிட்டி சொன்னால் 10ஐயும் கிளியர் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி ராமர் கூட இருக்கிற ஆஞ்சநேயர் மாதிரி உங்கள் குணம். இந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்த வேலையை கொடுத்தாலும் வெட்டி கொண்டு வா என்றால் கட்டி கொண்டு வருவது உங்கள் குணங்க. இப்போது இந்த தனுசு ராசிக்கு இதெல்லாம் நல்லா தான் சார் இருக்குது. 2026 என்ன நடக்கும்? 2026 இந்த நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, 1 4 குடையவனே ராசி அதிபதி குரு தானே உங்களுக்கு. நட்சத்திராதிபதியும் 1 2 3 பாதங்களுக்குரியது குரு தான். அப்போது இவர் போய் கரெக்டாக எங்கே மறைகிறார் பாருங்க, கடகத்தில் போய் மறைகிறார் 8ஆம் இடத்துல. இந்த ஜூன் மாதம், இந்த ஜூன் மாதம் 8ஆம் இடத்துல மறையிற வரைக்கும் உங்களுக்கு சிக்கல் கிடையாது. இந்த ஒரு வருடத்தில் ஜூனுக்கு முன்னாடி நீங்கள் என்ன சேர்த்துக்கிறீங்களோ அதான் உங்களுடைய பண சேர்க்கை. எவ்வளோக்கு எவ்வளோ கோல்டோ, அல்லது வந்து சார் எங்கே சார் கோல்டு வாங்குற மாதிரியா சார் இருக்குது, அல்லது நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா, இந்த சீட்டு மாதிரிலாம், அது மாதிரி ஏதாவது ஒரு சேவிங்ஸை பண்ணுங்கள், ஒரு எஸ்ஐபி மாதிரி அது போடுங்க. இந்த ஜூனுக்கு அப்புறம் கஷ்டங்க. அதுக்கப்புறம் குரு பகவான் 8ல் மறையும் பொழுது வயிறு, பெருங்குடல் சம்மந்தப்பட்ட, கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நீங்கள் வந்து கிடைச்ச வேலையை சாப்பிட்டுட்டு இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டால் போதும். பெரும்பாலும் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர்லாம் விரும்பக்கூடிய ஆள் நீங்கள் கிடையாது. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி இருப்பீங்க, அங்கேயே ஒரு 15-20 வருஷமாக இருப்பீங்க. அல்லது ஒரு பெரம்பூர் இதெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த லோகோ ரயில் பெட்டி மாதிரியான ஒரு மத்திய அரசு நிறுவனம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே தான் இருக்கும் உங்கள் வீடு, அங்கேயே தான் நீங்கள் பெரும்பாலும் இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். இதெல்லாம் உங்களோட குணங்கள். ஸோ வேலை வந்து இது வந்து வலை கிரகம்னு பேர். இந்த கேது, இந்த வலை கிரகம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேது வலை கிரகம்ங்கிறது எதுக்கு இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் காதல் பிரச்சனைகள் வரும். உத்தியோக இடத்துல காதல் பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த காதல் வலையில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வருஷம் வந்து லவ் மேட்டரில் மட்டும் நீங்கள் மாட்டிக்காமல் இருக்கணும். அடுத்ததாக இது வந்து பார்த்தீங்கன்னா வைடூரியம், பொன் ஆபரணம், இந்த வந்து அந்த குறியீடுகளில் பெண் நாயை சொல்கிறாங்க. பெரும்பாலும் நாய்களுக்கெல்லாம் நீங்கள் உணவு கொடுத்தா அந்த மாதிரி பண்ணாலாம் உங்களுக்கு பெரிய பலனுங்க. திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் அருகில் இருக்கக்கூடிய இந்த கோயில் அகத்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போங்க, இது நல்லது. அடுத்ததாக ரெண்டாவது நட்சத்திரமாக நம்ம எதை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள். இதை ஒரு பெரிய கெட்ட பேர் என்ன பூராட நட்சத்திரத்துக்கு இந்த தனுசு ராசியில் அப்படின்னா, இந்த நட்சத்திராதிபதியும் குரு தான். இதில் பூராடம் நூலாடாதும்பாங்க. பூராடம் நூலாடாது, அது ஆக்சுவலாக என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு ஒரு தப்பான அர்த்தம் சொல்கிறாங்க, அது அப்படி கிடையாது. பூராடம் நூலாடாதுன்னா நூல்னா படிப்பு, பெரும்பாலும் படிக்க மாட்டாங்க. பூராடம் 1 2 படிக்காத மேதை மாதிரி இவங்க வந்து விஷய ஞானங்களை நிறையா தெரிஞ்சுப்பாங்க, நிறைய படித்து தான் வரணும்ல, நிறைய இதில் பிஸ்னஸ் இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க. தொழில் கற்றுப்பாங்க, டக்குன்னு முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த ஸ்தபதி இந்த மாதிரிலாம் இருக்காங்க பாருங்கள். இந்த வித்தை கற்றுப்பாங்க, கற்றுக்கிட்டு மேலே முன்னுக்கு வர்ற ஆட்களாக இருப்பாங்க. இதில் வந்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பூராடம்ல பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ராமஜெயம் எழுதணும். அது வந்து சதய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ராமஜெயம் எழுதி ஆஞ்சநேயருக்கு போட போட உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகும். உங்களுக்கு இதே தான் ஜூன் மாதத்திற்குள்ளே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பணம் சேர்த்துறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கஷ்டம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவலோக கோமாதான்னு சொல்கிறாங்க உங்களை. தேவலோக கோமாதா, அதனுடைய கொம்பு மாட்டின் கொம்பு மாதிரி தான் உங்களுடைய இது. ஸோ இப்போ தேவலோக கோமாதா காமதேனு வழிபாடு, அதே மாதிரி இந்த கோசாலைக்கு செல்வது, அங்கே சென்று பிரீத்தி பண்ணுறது போன்ற பலன்களெல்லாம் நீங்கள் செய்யலாம். அடுத்து உத்திராடம் 1ஆம் பாதத்தை பற்றி பேசுகிறோம். உத்திராடம் 1க்கு யார் அதிபதினு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து அதிபதியாக இருக்கிறார். பெரும்பாலும் இதில் ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, அந்த சூரிய பகவான் வந்து என்னென்ன பலன்களை தருவார்னா, ஒரு டாமினேஷன் எண்ணங்களை தருவார். வேத சாஸ்திரம் படிக்கிறது, பழமை கலாச்சாரங்களை ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் உங்களுடைய குணமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கும் 8ஆம் இடத்துக்கு வேறு யாரும் ப்ராப்ளம் கிடையாது. 8ஆம் இடத்துல கண்டகச்சனி வேறு உங்களுக்கு 4ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு சனி பகவான். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நீங்கள் வந்து மாணிக்கம் அணியிறது, ஸோ இந்த பந்தய வெற்றி, அப்புறம் அந்த கடைக்கால், கட்டில் கால், அந்த மாதிரியான விரிந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த வில்லு, இதெல்லாம் தான் உங்கள் லோகோ. உங்கள் லோகோ தான் வச்சுருக்காங்க தனுசு ராசிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, திருவாதிரை நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, சுவாதி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு எந்த காரியங்களையும் தொடங்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக முக்கியமாக இந்த 3 பேருக்குமே சொல்கிறேன், 3 நட்சத்திரக்காரர்களே சதயம் ரொம்ப நல்ல இதாக இருக்குது. கார்த்திகையில் ஐயப்பன், கார்த்திகையில் மாலை போடுங்க, ஐயப்பன் மாலை போட்டுருங்க. கரெக்டாக உத்திராட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு சபரிமலை கோயிலுக்கு போக முடியுமா பாருங்கள். உத்திராட நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு இதை கண்கண்ட பலனுங்க. இது அனுபவபூர்வமாக அதை படித்து உங்களுக்கு நிறைய இடங்கள்ல எடுத்து இந்த தரவுகளோடு கொடுக்குறேன். கார்த்திகையில் மாலை போட்டு இதை அடுத்த வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, எப்படினாலும் சரி, இந்த 2026 இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணால் தொடர்ந்து ஐயப்ப வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டாலே போதும். அப்படி கார்த்திகை மாதத்துக்காக வெயிட் பண்ணுமா சார் நீங்கள் நினச்சிங்கன்னா, உத்திராடம் வர்ற அன்னைக்கு ஐயப்பனை போய் பார்க்கறது ரொம்ப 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 பெஸ்ட்டு. உங்களுக்கு கண்கண்ட கடவுள் அவர் தான். இதை மட்டும் தொடர்ந்து பண்ணுங்கள். 2026 நீங்கள் சந்திக்க போகிற ஒரே பெரிய சேலஞ்சே இந்த அஷ்டம குரு தான், கண்டகச்சனியன் தான். ஸோ அப்போது வேலை மாற்றம் எதுவுமே ஜூனுக்கு அப்புறம் வச்சுக்காதீங்க. எதாக இருந்தாலும் ஜூனுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட, லிவர் சம்மந்தப்பட்ட, கல்லீரல், அதே மாதிரி இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட ஒரு இப்பயே அவேர்னஸ் இருக்கணும். சாப்பிடும் உணவுகளை ஜாக்கிரதையாக சாப்பிடுங்க. மற்றபடி தனுசு ராசிக்காரர்கள் சூப்பராக இருப்பீங்க. கீழே போயிட்டுருக்க இப்போ நான் இதெல்லாம் தப்பிச்சுக்க என்ன செய்யணும்? நான் இப்போ இந்த கல்லீரலை காப்பாற்ற என்ன செய்யணும்? கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, கோல்டு பிளட்ஜ் ஆகாமல் இருக்க என்ன செய்யணும்? இந்த 2 நம்பரை கூப்பிடணும். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் முறையில் கூட என் கூட பேசலாம். ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள். உலகத்திலே ரொம்ப ஈஸியான வேலை என்ன சொல்லுங்கள்? என் கூட பேசுகிறது தான். இப்போல்லாம் சூப்பர் டக்கல்லாம் வந்துருச்சு. 3 மணி நேரத்தில் கூட பேசலாம். போன்ற நிறைய விஷயங்கள் இருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாடாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.